சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த பங்குனி மாதம் நல்லா இருக்குதா அப்படின்னா விசேஷமான ஒரு மாதம் தான் பங்குனி மாதம். இப்போது இதில் என்னென்னா, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல நீசமாக இருக்கிறார். இந்த நீசமாக இருக்கிறத விட்டு இந்த மாதத்தில் அவருக்கு வந்து என்ன ஆகும்னா பலவீனம் தரக்கூடிய ஒரு சொன்னார். இந்த மாதத்தில் அதான் எப்படி இருக்கும், 12ஆம் தேதி வரைக்கும் லக்னாதிபதி புத பகவான் நீசமாக இருப்பார், புதராக சேர்க்க. 10ஆம் அதிபதி நீசமாக இருப்பார், புதராக சேர்க்க. தொழில் ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியும் பலம் இல்லை. இப்போ இதில் மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், ஒரு மாதிரி விரக்தி, ஒரு மாதிரி ஒரு அழுத்தம் இருக்கும். பொதுவாகவே இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு விதமான பலவீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கன்னி லக்னக்காரர்கள்லாம் என்ன பண்ணலான்னா, மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பை தரும், ஏற்றத்தை தரும். லக்னாதிபதிக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபாட்டு வர்றது. இல்லை அதான் என்னால் மதுரைக்கு போக முடியாது அப்படின்னீங்கன்னா, ஒரு சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பலமாக இருப்பார். கோயில்களில் மூலஸ்தானம் சிவன் கோயிலாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனில் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் இந்த அமைப்பு இருக்கிறோம். இல்லை மீனாட்சி அம்மனுடைய ஃபோட்டோ வாங்கி கூட வச்சு நீங்கள் கும்பிடுங்க. யோகம் பாக்கியம் வரக்கூடிய தன்மை, லக்னாதிபதி பலத்தை சேர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். லக்னத்திற்கு 2ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கா. சூரியனும் சுக்கிரனும் சேர்க்க, சனி பகவானும் சுக்கிரனும் சேர்க்க. அதனால் இந்த சனி பகவான் சுக்கிர பகவான் எப்பப்பெல்லாம் சேர்றாங்களோ அப்போல்லாம் யோக பாக்கியத்தை தரக்கூடிய லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி வருமான ஸ்தானாதிபதி அவர் உச்சத்தை நோக்கி செல்ல இருக்கிறார். அப்போ உச்சத்தை நோக்கினா வருமானம் பெருக்கக்கூடியதாக இருக்கும், பூர்வீக சொத்துக்களிலிருந்து லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. இந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேரும்போது, சனி பகவானும் சுக்கிரனும் சேரும்போது அவர்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிகாரம், வியாபாரத்தில் பெருகக்கூடிய அதிகாரம், வருமானத்தில் சிந்தனை, அதாவது வருமான ஸ்தானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்தணும். எப்படிலாம் நமக்கு யோகம் பாக்கியம் வரும் அப்படின்னா, திடீர்னு ஒரு அதாவது எப்படின்னா 8ஆம் அதிபதி யார் அப்படின்னும் போது லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல எப்படி இருக்கிறாரு அப்படின்னும் போது லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல வர்றார். அதாவது சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான். இந்த இடத்துல சுக்கிரன் யார்? பாக்கியாதிபதி. சனி பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் யோகா, சனி பகவானும் சுக்கிரனும் யோகாதிபதி, சுக்கிரனும் செவ்வாயும் பாக்கியாதிபதி. இந்த அமைப்பு ஒரு கூட்டுத்தொடராக ஒரு மாறும். அதனால் சனி பகவான், சுக்கிரன், செவ்வாய் இப்படி வரும்போது இவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில். வீடு வரலாம், நிலம் வரலாம், மனை வரலாம். ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அமைப்பு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீடு மனை கூட இல்லைங்க, கார் வாங்குறேங்க, பைக்கு வாங்குறேன், ஃபோன் வாங்குறேங்க, இந்த மாதிரி கூட சொல்லக்கூடிய அதிகாரங்கள் இருக்கிறது. அதனால் இதெல்லாம் நமக்கு வந்து எது எது நமக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குதோ அதை வாங்கி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெருசாக வாங்கணும்னு இல்லை, அவருடைய ஆசை என்னவாக இருக்குதோ அதை நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த நேரத்தில் உண்டு. ஆழ்மன சிந்தனாதிபதி தான் சனி பகவான். அப்போ ஆசைக்கு உண்டான காரகாதிபதி வரக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ சுக்கிரனோட சேரும்போது ஆசை உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சா அதையும் நடக்கும். ஆசை எனக்கு இது இல்லைங்க, இது மட்டும் இருக்கும், இதுவும் நடக்கும். எது உங்களுக்கு தேவையோ அதை நடத்தக்கூடிய அதிகாரம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் கன்னி லக்னக்காரர்கள்னா இந்த ராசிநாதன் கன்னி ராசிக்காரர்கள் அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மனுடைய வழிபாடை மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு மட்டுமல்ல, உங்களுக்கு முருகருடைய வழிபாடு செய்வது யோக திடீர் அதிர்ஷ்டம், யோகம் பாக்கியம் பலம் வந்து சேர முருகருடைய வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்களை இல்லம் தேடி யோகம் பாக்கியம் வந்து சேரக்கூடிய தன்மையாக இருக்கும்.